அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடி இளையசனம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து ஒரு ஜென்ரலான விஷயம். பொதுவாக நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ட பிறகு அந்த மெயின் கோர்ஸ், இந்த உணவை உண்ற எது எது வந்து எதுக்காக எதை சாப்பிட போனோமோ அதை சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமோ காஃபியோ சாப்பிடணுன்னா அந்த கை காஞ்சிரும்னு சொல்லிட்டு உடனே கை கழுவிட்டு மறுபடியும் வந்து உக்காருவோம். நாம் என்ன இந்த இடத்துல கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ரெண்டு வகையான மக்களை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் ஃபிங்கர் பவுல் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஃபிங்கர் பவுல் இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, டிஷ்யூ பேப்பர் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கையை ஃபுல்லாக தொடச்சிருவாங்க டிஷ்யூ பேப்பரை வச்சு. வரையின் வந்து இன்னொரு டைப் ஆஃப் மக்கள் வந்து டேப்பில் போய் கழுவிட்டு வருவாங்க. இந்த டிஷ்யூ ஃபிங்கர் பவுல்லையோ டிஷ்யூ பேப்பர்லையோ கை கழுவுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்முடைய உலக என்ன சொல்கிறது செயல்பாட்டில் வந்து நம்ம சுயநலவாதின்னு சொல்லலாம், காரியவாதின்னு சொல்லலாம், அதெல்லாம் மேட்டர் இல்லை. பட் அவங்க பணம் குறித்த அறிவு உள்ளவர்களாக இருப்பாங்க. நம்பர் 2, இந்த டேப்பில் போய் கழுவிட்டு வரான் பார்த்தீங்களா, அவன் ஏதோ ப்ரெஷரோட இருக்கான். அவனுக்கு வந்து அந்த டேப்பில் போய் கழுவி அந்த காரி கொப்பளிச்சு அது இருக்க சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுத்து எல்லாரையும் சங்கடப்படுத்தாதான் ஒரு ஃபீல்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவன் கடைசி வரைக்கும் ரொட்டீன் ப்ராசஸ் தான் இருக்கும். அவன் வந்து அந்த ப்ராசஸை உடைச்சி ஒரு அம்பானி அதானி லெவலுக்கு வரக்கூடிய ஆளாக மாறுவானான்னா மாற மாட்டான். அப்போ நீங்களும் ஹோட்டலுக்கு நாளைக்கு போகிறீங்கன்னா சின்ன விஷயங்களை மாற்றுங்க, அதனால் பெரிய விளைவுகள் ஏற்படும். அதில் மிக முக்கியமானது, சாப்பிட்ட பிறகு கை கழுவுனா அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் டெசர்ட் ஆர்டர் பண்ணுறோம், வேறு ஏதோ ஹாட் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்காக கை கழுவ போகாமல் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சாப்பிட்டதுக்கப்புறம் கை கழுவ போகணும். இன்பிட்வீன் நமக்கு கையில் வந்து ஆயிலியாக இருக்குது ஏதோ இருக்குன்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பரையோ ஃபிங்கர் பவுலையோ யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், என்ன you will know what is what. நம்ம 2 வந்து இப்போ சமீபத்தில் எங்களுடைய Pollachi யில் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் முத்தமிழ் செல்வன் மற்றும் சந்திரன், திருச்சி அம்சு உணவு உரிமையாளர், இவங்க 2 பேரும் வராங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு 4 பேர் வந்துட்டோம்.
5 பேர் வந்தோம். அவங்க வந்து ஒரு 4-5 பேர் வராங்க வேற ஒரு காரில். இரவு 2:10க்கு, நல்லா புரிஞ்சுங்க, 2:10க்கு எல்லோரும் தூங்கியாச்சு, வந்தவங்களாம் தூங்கியாச்சு. ஆனால் என்ன விஷயம்னா, நான் என் சொந்த வேலையாக வரேன். எனக்கு அன்றைக்கி நான் என் வீட்டில் இருந்தால் எனக்கு வருமானம் வரும் அப்படின்றதுக்காக நான் என் வீட்டுக்கு போகிறேன். மற்ற 2 பேரும் வந்து எல்லாருமே திருச்செந்தூருக்கு போக வேண்டிய ஆட்கள் Pollachi யிலேருந்து. மற்ற அந்த முத்தமிழோ அந்த சந்திரனும் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து மதியானம் 2:30 வரைக்கும் எங்கள் வீட்டில் சும்மாவே உட்காந்துருக்காங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்து படுனா படுக்கல. ஃபஸ்ட்டு நான் இரவு படுத்தவங்க, அதுக்கப்புறம் எங்கள் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அந்த கார் பார்க்கிங் அது பக்கத்தில், அங்கேயே இருந்துட்டாங்க. எங்கேயும் போகல, எங்கேயும் பேசல, ஃபோனை பேசிட்டு 2 பேருமே. அதாவது நேரத்தை மட்டும் விரயம் செய்யக்கூடாது. கார் சும்மா போகுதுன்னு ஏறி உட்காரதும் எங்கேயாவது போய் உட்கார்றது எல்லாம் தவறு. நம்ம இருக்க போகிறது கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலத்தில் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னும் போது அது உண்மை அப்படின்னா அதுக்காக நம்ம நிறைய மெனக்கிடணும். அந்த மெனக்கிடுதல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறணும். அப்போ இதுக்கெல்லாம் நேரம் வேணும். அப்போ இது போல் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது போல் டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க மிகப்பெரிய ஆபத்தானவர்கள் என்பதை புரிஞ்சுங்க. ஸோ my humble request வந்து, நம்ம வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஏசி காரில் போகலாம், இல்லை 5 ஹவர்ஸ் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகணும் அப்படின்னா 2 சாய்ஸ் இருக்குது. அதனால் 5 ஹவர்ஸ் கவர்மெண்ட் பஸ்ஸில் போனால் நம்ம இலக்கை நோக்கி போயிடலாம். 3 ஹவர்ஸ் ஏசி காரில் போகணும் அப்படின்னு சொன்னால் அவங்க எப்போல்லாம் வேலையை முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு அப்புறம் தான் நமக்கு வேலை நடக்கணும் போது நம்ம இலக்கை நோக்கி பயணிக்க முடியாது. Don't waste your time and energy. அதே போல் சிலர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் வந்து குறிப்பாக சித்ரா, அந்த மழை பெய்யுது மதுரையிலேருந்து, நான் சமூக மன சங்கடம் இருந்தது, என்ன இருந்தாலும் நான் வந்துட்டேன் திருச்செந்தூருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து வரவேற்கத்தக்கது, விரும்பத்தக்கதும் கூட. ஒரு ஒரு கோயிலுக்கு போனால் நமக்கு மனமாற்றம் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே போய் எதுவும் பண்ண போகிறல. ஏதோ ஒரு கோயில், உதாரணத்துக்கு காமாட்சி அம்மன் கோயிலோ, உதாரணத்துக்கு திருச்செந்தூரோ, உதாரணத்துக்கு பழனியோ, உங்களுக்கு மழை வந்தாலும், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும், சுனாமியே வந்தாலும், பூகம்பங்கள் வந்திருந்தாலும், நீங்கள் அந்த டைமுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எது தடுத்தாலும், யார் தடுத்தாலும், எவர் தடுத்தாலும் அந்த இடத்துல இருப்பது தான் உங்களை வந்து இலக்கை நோக்கி ரொம்ப ஸ்ட்ராங்கான, ரொம்ப பலசாலியான மனிதனாக நகர்த்தக்கூடிய விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த வகையில் ஹெல்த்து, ஃபினான்ஷியல் மணி என்கிட்ட இல்லை, ஃபினான்ஷியல் ரீசன் மணி என்கிட்ட இல்லை, எதுவும் நீங்கள் கவலைப்படாது. போகணும்னு முடிவு பண்ணினா பிரபஞ்சம் வழி கொடுக்கும். அந்த அந்த நீங்கள் வணங்குற கடவுள் வழி கொடுப்பாரு. ஸோ எதன் குறித்தும் எது குறித்தும் எந்த சூழ்நிலையுமே ஒரு நீங்களாக ஒரு அபிப்பிராயத்தை க்ரியேட் பண்ணிக்கிட்டு போனால் நனைஞ்சிருவோம், கூட்டம் இருக்கும் அப்படிலாம் விஷயம் கிடையாது. அந்த மண்ணை மிதிப்பது நமக்கு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு நீங்கள் மனசு உங்கள் உள் மனசு சொல்லிச்சுன்னா அது எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் போவதை தவறவிடாதீர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 15-20 நாள் வந்து கோயில் போகலான்ட்டு. அந்த 15-20 நாள் வந்து அது ஒவ்வொரு ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்குன்னு ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது பெரிய சேஞ்சு கொடுக்கும், பெரிய சேஞ்சு கொடுக்கும். ஒரு 5 நாள் வந்து ஹாப்பி ட்ரிப்பாக இருக்கட்டும், மிச்சம் 24 நாள் நம்ம வேலை பார்ப்போம். 30 நாள் கணக்கு வச்சுக்கிட்டா 30 30 30 5 நாளோ 6 நாளோ. இந்த இடத்துல நாம் வந்து யாரோ ஒருத்தர் நம்ம கூட வருவாங்க, ரெகுலராக வருவாங்க. ஏன் வரல? மழையாக இருக்குங்க, சல சலன்னு இருக்கும், எனக்கு அந்த மண்ணை மிதித்து போகிறது, அப்புறம் வந்து எனக்கு வந்து அங்கே வந்து 10 பேர் கூட படுத்து தூங்குறது, எனக்கு இதெல்லாம் பிடிக்கலங்க, எனக்கு வந்து நான் அடுத்த வாட்டி வரேங்க, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க கூப்பிட்டாங்க, எங்கள் வீட்டில் இது கூப்பிட்டாங்க, எங்கள் வீட்டில் அது கூப்பிட்டாங்க, நான் இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த காரணங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து சரியான ஆள் அப்படின்னு சொன்னால் அது போல் சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையாது. இப்போ நான் கூட வந்து ஒரு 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 கான்ஃபரன்ஸுக்கு வந்து பேங்காக் தாய்லாந்து போயிருந்தபோது எனக்கு வந்து அந்த பௌர்ணமி மிஸ் பண்ண வேண்டியிருந்தது. இப்போ அடுத்த பௌர்ணமி வந்து நான் மிஸ் பண்ணுவேன் மும்பைக்கு. இது வந்து நான் சொக்கலிங்கத்துக்கு வந்து ஒரு ரூல், உங்களுக்கு ஒரு ரூல், நான் பண்ணாலும் தப்பு தப்பு தான். அந்த அந்த அப்போ என்கிட்டயும் அது ஒரு மைனஸ் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இப்போ நான் நினச்சேன் அந்த கான்ஃபரன்ஸை 14ஆம் தேதியை முடிச்சுட்டு 15ஆம் தேதி பௌர்ணமி 13, 14, 15 கான்ஃபரன்ஸ் ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு ஒரு நாள் வந்து இங்கே வந்துட்டு மறுபடியும் ஒரு நாள் பாம்பே போகலாம். அதுக்கு வந்து நான் எனக்கு அங்கே இருந்தால் கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறதுனால நான் இந்த பௌர்ணமி மிஸ் பண்ணுறேன். பட் சொக்கலிங்கம் வந்து ரொம்ப தி பர்ஃபெக்ட், நீங்கள் பர்ஃபெக்ட்லாம் நினச்சிக்காதீங்க. இப்போ நானே கூட என்கிட்ட ஏதோ ஒரு இடத்துல ஒரு தவறு இருக்குது, அதனால தான் வந்து இந்த மிஸ்டேக் நடக்குதுன்றது தான் உண்மை. ஸோ நீங்களும் வந்து இந்த இடத்துல இது போல் காரணங்கள் கூட வராமல் நீங்கள் உங்களை பெட்டர்மெண்ட் பண்ணிங்க. இன்ஃபேக்ட் வந்து இப்போ இந்த வாட்டி பௌர்ணமி மிஸ் பண்ணுறதுனால நெக்ஸ்ட் டைம்லேருந்து இந்த ப்ரோக்ராமுக்கே நான் அட்டன் பண்ண மாட்டேன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் என்னுடைய way of handling things. And இன்னொரு ஒரு சிறப்பு தகவல் வந்து, என்கிட்ட கல்யாண சுந்தரம் ஒரு டிரைவர் இருந்தார். இந்த அல்லி வளாகம்னு சொல்லிட்டு சீர்காழி பக்கத்தில். அதாவது வந்து ரொம்ப அற்புதமான மனிதர். அதாவது ஒரு 10 பேர் ஆளை 10 பேர் வேலையை ஒரு ஆள் பண்ணுவார்னா அதை அவர் பண்ணுவார்.
ரொம்ப திருட மாட்டார், ரொம்ப கண்ணியமான பார்வை, பெண்களை தவறாக பேச மாட்டார், தவறாக பார்க்க மாட்டார். உலகத்தில் இவ்வளோ ஒரு பெரிய உத்தமனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவருக்கு ஈக்குவலாக வந்து ராமச்சந்திரமூர்த்தி தான் நம்ம சொல்ல முடியும். அவர் என்னோடய டிரைவர். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு விஷயம், டிரைவிங் தெரியாது. ஆனால் டிரைவர் அவர். அவர் வந்து இப்போ அவங்களுடைய மாமனார் கோமால இருந்து இப்போ இறந்து போயிட்டார். இப்போ அதுக்காக அவர் ஊருக்கு போயிட்டார். அவர் மனைவி உடம்பு சரியில்லை, ஃபிட்ஸ் வந்துச்சு, என் மனைவியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் எந்த வித ஆட்சேபமும் இல்லை. இங்கே விஷயம் கல்யாண சுந்தரம் அல்ல. ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ அவருக்கு ஏற்கனவே வந்து அண்ணன் தம்பி அவர் நினைக்கும் பார்க்கும்போதெல்லாம் அண்ணன் அடிப்பாங்க, அண்ணி அடிப்பாங்க, தம்பி பொண்டாட்டி அடிக்கும், தம்பி அடிக்கும், போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, அங்கே ஒரு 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 மாதம் ஒரு வருஷத்துக்கு 10 கேஸு அவங்க அம்மா தம்பி எல்லாம் கொடுப்பாங்க. இது மாதிரி நிறைய அவருக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அவர் ஒரு பர்டிகுலர் வேலையில் இருந்தார். அந்த வேலை வந்து மாசாணியம்மன் கோயில் சம்மந்தப்பட்டது. அவர் வந்து இப்போ கும்பாபிஷேகம் டிசம்பர் 12 நடக்கும்போது அந்த வேலையை தொடர்ந்து பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து அந்த கும்பாபிஷேகத்தை அட்டன் பண்ணியிருப்பார். அது யாருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய பெரும் பேர். இன்னொரு 25 நாள் தான் இருக்குது. ஆனால் வந்து அப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை எழுப்பப்பட்டு, அதாவது பிரச்சனைன்னா அவங்க மாமா உடம்பு சரியில்லை, ஒய்ஃப் உடம்பு சரியில்லை. அப்போ ஒரு நல்ல விஷயத்தை அட்டன் பண்ணால் நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகுன்றதை கூட அந்த நம்மளோட நெகட்டிவிட்டி தடுக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இது ஏதோ ஒரு தனி மனிதனை சொல்வதற்கில்லை. இப்போ திரும்ப 6 மாதம் கழிச்சு என்கிட்ட தான் வருவான், எங்கே போகிறான்? இது ஒரு 3 வாட்டி 4 வாட்டி அவன் அந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்ச உடனே வருவான். ஆனால் அந்த டைமில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கும்ல, 12 வருஷம் ஆகிடணும். அதுக்கப்புறம் யார் இருக்கா யார் இல்லைன்னு நமக்கு தெரியாது. இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, எதுவுமே நம்ம கையில் இல்லை. அது அது அதன்படி நடந்து கொண்டிருக்கு, அது அது இயல்பாக இருக்குது, அது அதன் போக்கில் தான் நடந்துகிட்ருக்கு. நாம் தான் அதோடைய வாகை அதோட போக்கை திசை திருப்ப பார்க்குறோம். அது not possible. அப்போ அது இயல்பாகவே நல்லதாக நடக்குதா கெட்டதாக நடக்குதுன்னா கெட்டதாக நடக்குது. நல்லதாக மாறணும் அப்படின்னா நம்மளை அறியாமலே சில விஷயங்கள் பண்ணணும். அதை நான் நாளைக்கு அந்த விஷயங்கள் நான் சொல்கிறேன். நான் அது ஒரு வந்து என்னுடைய அன்பு சகோதரி சிங்கப்பூர்லேருந்து எனக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன். அது ரொம்ப நான் அது வரைக்கும் அதை நான் கேட்டதில்லை. ஸோ அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான். அது ரிலேட்டடாக என் லைஃப்பையும் நான் கனெக்ட் பண்ணி நாளைக்கு சொல்கிறேன். ஸோ அந்த இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லவைகளாக மாற்றுவதற்கு நம்மால் முடியும். அது வந்து அழுத்தி அப்படியே கத்தி வச்சு அப்படிலாம் கிடையாது. அது இயல்பாகவே அதுவும் நடக்கும். அதுக்கான டைம் தான் அது. ஸோ இதன் மூலமாக நீங்களும் வந்து நான் நாளைக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் இன்கார்பரேட் பண்ணும்போது இது போல் நெகட்டிவிட்டி, Punctuality இல்லாதது, chain of mistakes will not happen.
இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, Punctuality மிஸ் பண்ணியாச்சு, ஒரு கூட்டாக பண்ணிட்டாங்க, இப்போ இதனால் வந்து செயின் ஆஃப் ரியாக்ஷன் நெகட்டிவாக நடக்குது, இது எப்படி நான் பிரேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, Pollachi யில் ஒரு சம்பவம் நடந்தது. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே சம்பவம் நடந்திருக்கு, அதோட தொடர்ச்சி தான் இதெல்லாமே. அப்புறம் 10-11 சம்பவங்கள், 11 சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லும்போது நான் தப்பு பண்ணல, நான் இதுலேருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொன்னால் கூலாக இருங்க, காமாக இருங்க. நம்பர் 2 வந்து ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள் இந்த மாதிரி டைமில். அப்புறம் ரொட்டீனாக வச்சுங்க, அதுக்கப்புறம் அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அண்டு இந்த இப்போ நான் இருந்து பேசுறது வந்து Swami Chidbhavananda ஆசிரமம், Theni பக்கத்தில் ஆறு மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி ஓடிட்டுருக்கு. ஒரு அந்த மொத்த பில்டிங்கில் ஒரு தனி அறை. எங்களுக்கு ஒரு 2 நாள் மீட்டிங் இருக்குங்க, அதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு அட்மாஸ்பியராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செமையாக இருக்குது. இந்த Theni வந்து பொறுத்த வரைக்கும் எனக்கு சில பல சம்பவங்கள், சில ஆட்கள் எனக்கு வந்து பசுமரத்தாணி போல் மனசில் இருப்பாங்க. முதல் ஆள் வந்து மகேஷ்னு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்க. அவங்க வந்து 2004 சுனாமி வந்தப்போ அவங்க வீட்டில் 12 பேர் இறந்து போகிறாங்க, இன்க்ளூடிங் அவங்க குழந்தை உட்பட. அவங்க மாமனார், அப்புறம் கொழுந்தனார், கொழுந்தியா, அந்த குடும்பமே வாரி சுருட்டி போச்சு நாகப்பட்டினத்தில். அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. எப்போ Theni வந்தாலும் அவங்க ஞாபகம் எனக்கு வரும். நம்பர் 2 வந்து அதே போல் இங்கே சுக்காங்கல்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. நான் சொல்கிறது 2010 நடந்த சம்பவம். அப்போ அவங்க எனக்கு சொன்னது, என்னோடய வயசு ஒரு 15 வயசு பெரியவங்க, சொக்கு தம்பி, கிறுக்கனாக இருந்தால் கூட புருஷன் ஒருத்தன் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொன்னாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க விதவை ஆனதுக்கப்புறம், தனிமரம் ஆனதுக்கப்புறம், அவங்க ஏதோ அவங்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தாலும் அவங்க பட்ட கஷ்டங்கள் அது போல் அந்த ஊரில். அப்போது அந்த சம்பவம் நான் வந்து ஒரு முறை ஜெயா டிவியில் சொல்லியிருக்கேன், ஜெயா ப்ளஸில் லைவில் சொல்லியிருக்கேன். அதன் பிறகு ஒரு முறை அவங்க பஸ்ஸில் போகும்போது யாரோ 2 பேர் பேசிக்கிறாங்க. ஆண்டாள் சொக்கலிங்கம் சொன்னார் தெலுங்குல, கிறுக்கனாக இருந்தால் கூட புருஷன் வேணும், அந்த ஆளுக்கு எப்படி இதெல்லாம் வந்து தெரியுதுன்னு தெரியல, 100% அவன் சொன்னது சரி அப்படின்னு தெலுங்குல பேசிட்டு போகிறாங்களா. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் சொன்னது நீ சொல்லி, நீ சொன்னதை இன்னொருத்தன் கேட்டு என்ன பக்கத்தில் வச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் அன்றைக்கி நான் ஊருக்கு போக வேண்டிய ஆள், காரில் போக வேண்டிய ஆள், பஸ்ஸில் போகிறேன், என் காதில் விழுது அப்படின்னு சொன்னாங்க. அது மகிழ்ச்சியான, எப்போ Theni வந்தாலும் இந்த 2 சம்பவங்கள் எனக்கு எப்போதுமே ஞாபகம் வரும். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, இந்த Theni இந்த ஞாபகங்களுக்கு மத்தியில் இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இந்த சுவாமி சித்பவானந்தாருடைய ஆசிரமம் நான் இருக்குது. இந்த சூழ்நிலையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்காக தான் நான் சொன்னேன் நான் Theni யை பற்றி. Theni லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வெளில தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. வாய்ப்பு இருக்கும்போது இங்கே நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஜஸ்ட் ஒரு have a look, அவ்வளோதான். சரி, நம்ம இன்றைக்கி டாபிக் போயிடலாம். இது ரெண்டு விஷயம் வந்து, முதல் விஷயம் வந்து, இப்போ அந்த Punctuality இல்லாமல் வந்துட்டாங்க ஒருத்தங்க ஒரு மீட்டிங்கு. உடனே நான் கோவப்பட்டு திட்டுறேன். அப்போ இதுக்கு எனக்கு இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னா இம்பேக்ட் இருக்கும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயத்தை பார்த்துட்டு அதை பார்ப்போம். அதாவது என்னென்னா, ஒரு துறவி தியானம் மேற்கொள்வதற்காக ஒரு மலையின் உச்சியை நோக்கி பயணப்படுறார் கீழே இருந்து. அப்போது அந்த துறவி கையில் ஒரு பை இருக்கின்றது. அந்த பையில் உணவு, பசி எடுத்தால் சாப்பிட்றதுக்கு ஒரு வேளை உணவு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி குடிக்க ஒரு துண்டு, வேறு எதுவும் இல்லை. அவர் வந்து அந்த மலை வந்து கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது, ஏறுவதற்கு சிரமப்படுறார். நல்லா ரொம்ப நேர்மையானவர், முற்றும் துறந்தவர், தப வலிமை படைத்தவர், அற்புதமானவர். அவர் வந்து என்னடா இது நமக்கு சோகமாக இருக்குது, நம்ம ஆசைப்பட்ட தப்பு அவ்வளோ தூரம் போகணுமே, நம்ம போயிட முடியுமா அப்படின்னு நினைக்கும்போது ஒரு 6-7 வயது குழந்தை தன்னுடைய மார்பில் 2 வயது 2-2.5 வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒரு 7 வயதுக்கு மேலே இருக்காதுன்னு ஒரு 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 தோராயமாக அவர் நினைச்சுக்கிறார். அந்த குழந்தை இவரை கடந்து போகின்றது பாட்டு பாடிக்கிட்டே. இது ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுது. ஏன்னா இவர்கிட்ட இருந்த அந்த குழந்தைக்கும் 7 வயசுக்குள்ளதான் 100% தெரியும். அதோடைய மார்பில் ஒரு குழந்தை இருக்குது, அது குறைஞ்சது வந்து ஒரு 6-7 கிலோ இருக்கும். எப்படி இந்த குழந்தை இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஒரு மொத்தமாக சேர்ந்தா கூட 300-400 கிராம் வராது, இல்லை ஒரு கிலோனா வச்சுப்போமே. ஆனால் வந்து அந்த பிள்ளை வந்து கிட்டத்தட்ட 3 கிலோ, இதோட 3 மடங்கு வெயிட்டை தூக்கிட்டு மார்பிளை போட்டுக்கிட்டு எந்த வித பிடிமானமும் இல்லாமல் பாடிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது அப்போது அவர் நினச்சிருப்பார், ஒருவேளை அந்த பொண்ணு மலைவாழ் மக்கள்னாலே இவங்களுக்கு வந்து அது ப்ராக்டிஸ் ஆகிருக்கு, அதனால ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கேட்டு வைப்போமே, பாப்பா பாப்பா எங்கே போகிறேன்னு, என் வீடு இருக்குது, அங்கே தான் என் வீடு இருக்குது, வீட்டுக்கு போகிறேன், எங்கேருந்து போகிறேன்? என்னோடய தம்பி வந்து கீழே காமிப்பான், கை காமிச்சோன்னா ஆனால் கீழே கூப்பிட்டு போயிட்டு மேலே கை காமிப்பான், மேலே கூப்பிட்டு வருவேன். ஒரு நாளைக்கு 10 முறை 20 முறை அவன் விளையாடுவான். எனக்கு இதுதான் பொழுதுபோக்கு. என் தம்பி அதை நான் கீழே இறங்கும்போது சிரிப்பான், மேலே இறங்கும்போது சிரிச்சுட்டே இருப்பான். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்கு இப்போ கீழே காமிச்சான், கீழே கூப்பிட்டு போயிட்டு மறுபடியும் மேலே கை காமிச்சா மேலே கூப்பிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுவான். உடனே அந்த துறவி கேட்பார், பிரமாதம், அற்புதம். ஆனால் ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, நான் வந்து நீ உன் குழந்தைய சுமக்கிற கணத்தை விட என்னுடைய கையில் வச்சுருக்க பையோட கணம் வந்து மிக குறைவு. ஆனால் என்னால் இதை தூக்கிட்டு ஏற முடியல, நீ எப்படி இதை வந்து தூக்கிட்டு ஏறுற அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவேன். அப்போது அந்த குழந்தை சொல்வா, தோளில் இருப்பது என் தம்பி, உங்கள் கையில் இருக்கிறது வந்து ஒரு மூட்டை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அன்பு அப்படின்ற ஒரு விஷயந்தான் நான் சொல்ல விஷயம். அன்பு இருந்தால் எதையும் சுமக்க முடியுன்றதான் அந்த கதையோட கரு. இந்த கதை வந்து எனக்கு வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-13 முறை வெவ்வேறு ஆட்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் படிச்சிருப்பேன். இதை ஏன் வந்து இன்றைக்கி நான் வந்து இதை கோட் பண்ணுறேன், இது வரைக்கும் கோட் பண்ணாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இப்போது சமீபத்தில் நான் சொன்னேன் இல்லையா, நேற்று வீடியோவில் சொன்னேன் இல்லையா, இந்த சென்னை மக்களுடைய அட்டகாசம், இந்த வந்தாங்க இல்லையா மீட்டிங்க்கு 17 பேர், இவங்களால் வந்து எனக்கு என்னுடைய நிம்மதி கெட்டு, ஒரு மணி நேரம் என்னோடய நேரம் 1.25 மணி நேரம் நேரம் கெட்டு, உணவு பொருள் வந்து விரயமாகி அப்படின்ற சூழ்நிலை நான் திட்டுறேன், நான் செம்ம திட்டுறேன், இவரால் அன்ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, இவன் ஏதோ பைத்தியக்காரன், இவன் ஏதோ திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவனுங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுனால எனக்கும் பாதிப்பு தானே. நான் சொல்கிறேன்ல, கம்பேனியன் ரொம்ப முக்கியம், டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லைன்ட்டு, நம்ம கூட இருக்கவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு. அப்போ எப்போ பார்த்தாலும் Punctuality இல்லை, எப்போ பார்த்தாலும் எல்லாருக்குமே வந்து பரிதாபப்படுறது, எவனை பார்த்தாலும் வந்து முதுகு தடவி கொடுக்குறது, ஐயோ பாவம்னு நினைக்கிறது. இந்த ஐயோ பாவம்னு எவனை நினைக்கிறோமோ அவன் தான் நம்மளை வந்து 4 பேர் பார்த்து ஐயோ பாவம். இப்போ சொக்கலிங்கம் வந்து ஒருத்தரை பார்த்து ஐயோ பாவம்னு பரிதாபப்படுறேன்னா நாளைக்கு 1000 பேர் இருப்பான் சொக்கலிங்கத்தை பார்த்து ஐயோ பாவம்னு பரிதாபப்படுறதுக்கு. எவனுக்கும் பரிதாபப்படாதீங்க, எவளுக்கும் பரிதாபப்படாதீங்க. என்ன விதிச்சிருக்கோ அதுதான் நடந்துட்டுருக்கு. அப்போது இவங்க வந்து பண்ண தப்புக்கு நான் வந்து வார்த்தைகள் உதிர்த்துட்டேன். அது வந்து என்னுடைய வே ஆஃப் ஸ்டைல் ஃபங்க்ஷனிங்கு. அப்போ இதுக்கு ஒரு நெகட்டிவான ஃபீச்சர் இருக்கணும்ல, நான் ஒரு பாயிண்ட் இருக்கணும்ல. என்ன ஆகுதுன்னா, நாங்கள் எல்லாம் காலி பண்ணிடுறோம். அந்த நான் வந்து ட்ரைவ் பண்ணுறேன், அப்போ அந்த ரிசார்ட் ஓனர் எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு, சொக்கலிங்கம் எனக்கு உனக்கு 25 வருஷமாக தெரியும், நீ எனக்கு பிரதரு, ரெண்டாவது வந்து பணம் வாங்குறதுக்காக நான் வந்து உன் பக்கத்தில் நிற்கல. அவர் கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஏக்கர் அங்கே வச்சுருக்காரு, அந்த ஆனைமலையில் வச்சுருக்காரு. ரொம்ப பெரிய கோடீஸ்வரர். அவர் மாமனார் வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் பொலிட்டிக்கலாக இருந்தாலும் இவர் உழைப்பாளர் சம்பாதிச்சவர், ரொம்ப நேர்மையானவர், என்ன மாதிரி ஒத்த பையன். அவர் சில வழி சொல்கிறதுக்காக வந்தார், அந்த பக்கம் போகாதீங்க, அது குறுகலாக இருக்குது, இந்த பக்கம் போங்கன்றதுக்கு. அந்த டைமில் வந்து பக்கத்தில் அந்த பணம் ஹேண்டில் பண்ணுறதுனால அந்த பணத்தெலாம் செட்டில் பண்ணுறேன். இந்தாங்க இது உங்கள் ரிசார்ட்டுக்கு, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண கொடுத்த ரிசார்ட்டுக்குன்னு பணம் கொடுத்ததை வந்து அவர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பணத்தை நான் தொழில் தான் பண்ணுறேன், ஆனால் அதுக்கு முறை இருக்குது, தனியாக வந்து இது உங்களோட ஃபீ, உங்களுடைய சார்ஜஸ்ன்னு கொடுக்கணும். நம்பர் 2, அந்த ரிசார்ட்டுக்கு பணத்தை ஏன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவன் என்ன நினச்சிப்பான், நான் கமிஷன் எடுத்து கொடுக்குறேன்னு நினச்சிப்பான், நான் அந்த லோக்கல் மக்கள்கிட்ட நான் பிஸ்னஸே பண்ண மாட்டேன். மூணாவது, நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். நான் ஃபஸ்ட்டு மெசேஜ் வந்து நான் வந்து எல்லோரும் இருந்தனால எதுக்கு எல்லாரையும் நான் டென்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு I'm sorry, நான் அந்த மாதிரி இதில் பண்ணல, ஒரு சின்னதாக வாய்ஸ் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போட்டு your my brother அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று போட்டேன். அவர் வந்து it's okay அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு 4 நிமிஷம் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். நீங்கள் உங்கள் மாமா இந்த பதவியில் இருந்தார், அதெல்லாம் எனக்கு மேட்டர் இல்லை, உங்கள் வீட்டை வந்து நான் சாப்பிட்ருக்கேன் 25 வருஷத்துக்கு முன்னாடி, நீங்கள் நண்பர், என்னுடைய வெரி குட் நண்பர், நீங்கள் ஒரு வேற்று மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நான் வேறு மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நான் மதம் பார்க்காம உங்கள்கிட்ட பழகுறேன்னா உங்களுடைய சிம்பிளிசிட்டி, நேர்மை அப்படின்ற ஒரு விஷயந்தான். ரெண்டாவது, நான் ஒத்த பையன், எனக்கு ஒன்றும் இப்போ எனக்கு வந்து பாசத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் நம்ம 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 பிரதர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் லைக் that பண்ணான். ரெண்டாவது எனக்கும் ப்ரெஷரு அப்படிலாம் எல்லாத்தையும் அந்த சம்பவத்தை எல்லாத்தையும் விவரிச்சுட்டு கடைசியில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நான் பண்ணது இப்போ நான் வந்து மறுபடியும் வந்து கும்பாபிஷேகம் வரும்போது அங்கே தான் வந்து தங்கணும், உங்களுடைய இடத்துல தான். எனக்கு வந்து சிஎம் ஃபேமிலி தங்குற இடத்துல வந்து ரூம் போடவா, ரூம் போடுறதுக்கு ரூம் போட்டுட்டாங்க, நான் வேண்டாம், எனக்கு வந்து கோயில் பக்கத்தில் இந்த இதிலே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி உங்கள் இடம் சூப்பராக இருக்குன்னு தான் நாங்கள் வந்து கேட்டு வாங்கினேன். அப்போது உங்களுக்கு பணம் இதெல்லாம் ஒரு பீனட்டு, இதெல்லாம் முக்கியம் இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. அதே போல் நானும் உங்களை அது போல் நினைக்கக்கூடிய ஆள் இல்லை. அப்போ நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இருந்தாலும் உங்களை நான் ஹர்ட் பண்ணதுக்காக உங்கள் பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கணும்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன். தென் அது நியூட்ரலைஸ் ஆகிடுச்சு. இது ஏன் இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்கிறேன்னா, நான் வந்து அவர் போட்ட மெசேஜுக்கு நீ ஹோட்டல் தான் நடத்துகிற, உனக்கு எங்கே பணம் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நீ இப்போ நான் இன்ஃபேக்ட் நீங்கள் அவரோட நான் பெரிய ஆளாக இருக்கலாம், நீ என்ன என்னை கேள்வி கேட்குறது, எல்லாத்துட்டையும் நீ ரெண்ட் அவுட் பண்ணுற, இது வந்து எனக்கு நீ தான் அந்த இன்னொரு ஆளை சொன்னது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட அந்த பணத்தை கொடுக்குறேன், நீயே கொடுத்துக்கோன்னு நான் சொன்னதுக்கெல்லாம் நான் எடுத்த முடிவை சரின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணி அவர் கூட வாதாடலாம், ஆர்கியூ பண்ணலாம். நான் அதெல்லாம் பண்ணலை, அக்செப்ட் பண்ணிப்பேன். தோல்வியும் சில சமயங்களில் வெற்றி தான். இப்போ இந்த இடத்துல நான் தோற்று போகிறது என்ன ஆகிட போகுது, என்ன பெரிய ஒரு மண்ணாங்கட்டி, நான் என்ன அவரோட சண்டை போட்டு என்னுடைய வாதத்தை முன்வைத்து, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஸோ அன்பு எதையும் சாதிக்கும். அன்பால் இந்த உலகத்தை நம்ம வந்து இயக்குவோம். அன்பு மட்டும்தான் வந்து நமக்கு தேவையான அத்தனை ரிசல்ட்ஸையும் கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த வகையில் அந்த சிறு குழந்தை எப்படி தன்னுடைய குழந்தையை, தன்னுடைய தம்பியை, தங்கையோ வலின்றது தெரியாமல், பாரம் என்பது தெரியாமல் தூக்கிட்டு அனாயாசமாக மலையேறினாலோ, அதுபோல் நீங்களும் அன்பினால் உங்கள் இலக்கை நோக்கி, அன்பை கொண்டு இலக்கை நோக்கி பயணப்படும் போது எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், சங்கடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் அனாயாசமாக அடித்து துவைச்சு நமக்கு பின்னாடி தான் எல்லாருமேன்ற மாதிரி நீங்கள் வேகமாக பயணப்படுவீர்கள். அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். நிறைவாக ஒரு விஷயம், நான் வந்து பழைய குற்றாலத்தில் ஒரு ஆண்டாள் கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆண்டாள் கூப்பிடும்போது கூப்பிட்டுக்கிட்டோம், அது வரைக்கும் ஆண்டாள் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம குற்றாலத்தை வந்து இருக்க போகிற முடிவு பண்ண போகிறோம். எனக்கான கோயில் வந்து பப்ளிக்கான கோயிலாக இருக்கட்டும், ஒரு 3 கோடிலேருந்து 4 கோடி ரூபாய் கட்டணும், நண்பர்களாக எல்லாம் சேர்ந்து பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. எனக்கு யாரோ அன்றைக்கி 1000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் எதிர்பார்க்காத ஒரு யாரோ ஒருத்தங்க என்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தாங்க அந்த கோயிலுக்கு. என் நண்பர்கள்ட்ட நான் கொடுத்ததை எழுதி வச்சுருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த கோவில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கு போக மாட்டேன், என்னைக்காவது ஆண்டாள் கூப்பிட்டா நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த மேட்டரை க்ளோஸ் பண்ணிட்டேன். அந்த கோயிலுக்கு போகிறதே இல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூர் போகவே மாட்டேன், அவள் எப்போ கூப்பிடலாம் பார்த்துக்கலான்ட்டு. எனக்கு ஒரு 3 மாதமே ஒரு பெரிய மன அழுத்தம், ப்ரெஷர். அப்போ வந்து திடீர்னு தேவ பிரசன்னம் பார்க்கணும், கூப்பிட்டுட்டு நம்ம பண்ணி அது என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கணும் கோயில் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் என்ன கிட்டத்தட்ட எனக்கு கனவுல வந்த விஷயந்தான் அது. நான் பொய்லாம் சொல்லலை. யாரோ ஒருத்தர் வந்து வீட்டில் உட்காந்து வழிகாட்டுற மாதிரி, இப்போ ஆக்சுவலாக என்னோடய வீட்டில் உட்காந்து தான் தேவப்பிரசன்னம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு இதெல்லாம் நம்ம ஒரு சொக்கலிங்கத்தை சரியாக புரிஞ்சுக்காங்க, கதையாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அந்த தேவப்பிரசன்ன நிகழ்வு வந்து 21 முடிந்த பிறகு அந்த வேலையை ரொம்ப சீரியஸாக ஸ்டார்ட் பண்ண வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே வந்து இந்த இடத்துல அன்புன்ற ஒரு விஷயந்தான் இதற்கும் கனெக்டடான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அந்த அன்புனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அன்பான ஒருவர் அன்பான இன்னொருடம் சொல்லி எனக்கு அந்த தகவல் பரிமாறப்படும் போது மூணு பேருக்குள்ளேயும் ஒரு காமனான ஒரு விஷயம் நடந்ததுதான் ஒரு கவனிக்கத்தக்க விஷயம். எனக்கு வந்து ஆண்டாள், இன்னொருக்கு திருப்புல்லானி, இன்னொருக்கு வந்து காசி அப்படின்ற ஒரு விஷயம். என்னுடைய அம்மா அப்பாவுடைய அம்மா பேரே காசி தான், காசி அம்மாள் தான் அவங்க பேர். அப்போது அது ஏதோ எங்கள் அப்பாவோட அம்மா, அப்பாவுடைய பாட்டி பேர் காசி அம்மா. எங்கள் அப்பா எங்களுடைய நேரடி பாட்டி அப்பாவோட அம்மா பேர் கிருஷ்ணவேணி. ஸோ அந்த கிருஷ்ணவேணியோட அம்மா காசி அம்மாள் வந்து ஒரு அனுகிரகம் கொடுத்தா நம்புகிறேன். நல்லதே நடக்கும். ஒரு பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலமாக அந்த பழைய குற்றாலத்தை மாற்றுவேன். Wait and see. அதே போல் கீழப்பாவூர்லேயே நாங்கள் வெகு விரைவில் அன்னதானன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்க இருக்கின்றோம். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகனுக்கும் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு வேலூர்லேருந்து சந்திக்கின்றேன். நாளைக்கு வேலூர் தங்க கோயிலுடைய பெருமாள் தாயாரோட விட்டுக்கூடிய அம்மாவை தரிசனம் செய்து மிக முக்கியமான விஷயம் சம்பந்தமாக ஆலோசிக்க செல்வதால் அங்கிருந்தே உங்களுக்கு ஒரு வீடியோவை வழங்குகின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.